ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாய் சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாய் சுன்னை அழைக்கிறாரே. இயேசுவல்லாது ரட்சிப்பு தரவும் ரட்சகர் வேறு இகம் அதிலுண்டோ? இயேசுவல்லாது ரட்சிப்பு தரவும் ரட்சகர் வேறு இகம் அதிலுண்டோ?
இது தனி மனித வாழ்க்கையிலும் சரி, அனுதினமும் காலையிலே எழுந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த குறிப்பிட்ட மணி நேரத்திற்கு ஆவியானவர் அங்கே முன்னமே வந்து காத்து கொண்டிருப்பார். எனக்கு தெரிஞ்ச ஒரு மூத்த ஊழியக்காரர் பெங்களூரில் இருக்கார். அவர் விடிய காலையில் 4 மணிக்கு எங்கே கூட்டத்துக்கு போனாலும், 3 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும், 3:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும், கரெக்டாக அந்த 4 மணிக்கு பேண்ட் எடுத்து வச்சு தனியாக அந்த பேண்ட் அடித்து பாட்டு பாடி ஆராதனை செய்து தனியாக 6 மணி வரைக்கும், காலையில் 4 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஜபம் பண்ணுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார். அவர் சொல்லுவார், நான் அந்த 4 மணிக்கு தூங்க போகிறேன் அப்படின்னாக்கா என்னை தூங்க விட மாட்டார் ஆவியானவர், என்னை தட்டி எழுப்பிட்டே இருப்பார். எனக்கு அந்த அனுபவம் உண்டு. அப்போ எனக்குள்ளாகவே ஆவியானவர் ஒரு பயிற்சியை கொடுத்திருக்கிறார். எங்கே போனாலும் எங்கே வரணும் 4 மணிக்கு என் கையில் வந்துரு. அதே ஊழியக்காரருக்கு பெங்களூரில் சிட்டி உள்ளார போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பஸ்ஸுக்காரன் வந்து அடிச்சிட்டான். அவர் போன ஸ்கூட்டரு உருண்டு நொறுங்கி போச்சு. இவரும் ரோட்டில் விழுந்தார். ஒரு 10 குட்டிக்காரன் அடிச்சிருப்பாராம். பல்ட்டி ஒன்று முன்னாடி ஒன்று 10, 15, 12 அடிச்சிருப்பாராம். ஆனால் எந்த ஒரு சிறு காயங்களும் இல்லாமல், கை கால் எலும்புகள் எதுவுமே உடையாமல் அவர் கொஞ்ச நேரம் பொறுத்து எழுந்து அவரு நிற்கிறாராம். எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. என்னடா இவர் போன இரும்புனால் செய்யப்பட்ட தகரத்தினால் செய்யப்பட்ட ஸ்கூட்டரு நொறுங்கி அப்பளமாக ஆயிடுச்சு இல்லையா? ஆனால் மனித சரீரம்னா இருக்கணும், உடம்பெல்லாம் கிழிஞ்சி இருக்கணும், எலும்பெல்லாம் நொறுங்கி போயிருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் அவர் போட்டிருக்கிற ஜிப்பா கூட, அவர் கட்டியிருந்த வேஷ்டி கூட கிழியாமல் எழுந்து நின்றார். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சுற்றி பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சுற்றி நின்றவர்கள் எல்லோரும் புறஞ்சாதியார், கிறிஸ்தவர்கள் அல்ல. அதில் 1-2 கிறிஸ்தவங்க ஓடியாந்து, என்ன ஐயா இப்படி ஆச்சு அப்படின்னு பிறகு, எல்லாம் ஒன்றும் பயப்படாத, இந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த ஊழியக்காரன் ரோட்ல உருளும் போது யார் உருண்டா கூடவே? ஆவியானவர் உருண்டு இருக்கிறார் பாருங்க.
அதான் வசனத்தினுடைய சரியான பதமே. ஊழியக்காரன் ஒருத்தர் ரோட்டில் அடிபடுறான்னு வச்சுங்களேன், நிறைய ஊழியக்காரங்க ரோட்டில் அடிபட்டு ரத்தம் சிந்தி செத்துலாம் இருக்காங்க இல்லையா? வசனம் நிறைவேறும். உன்னுடைய மாம்சத்தை காகங்கள் தின்னும், உன்னுடைய ரத்தத்தை நாய்கள் நக்கும். அது நிறைய பேர் நடந்திருக்கு ஆக்சுவலாக, இல்லை இல்லை கிடையாது. ஆனால் இந்த தினமும் ஜெபம் பண்ணுகின்ற இந்த ஊழியக்காரருக்குள்ளாக ஒரு பெரிய சாட்சி. இன்னைக்கு ஊழியக்காரர்கள் மத்தியில் பெங்களூர்ல எங்கேயோ இருக்கிறார் இல்லையா, அவரை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகின்ற ஒரு நேரத்தை கர்த்தர் இந்த நிமிடத்திலே எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, நான் தனியாகிறேன், நான் தனியாகிறேன், எனக்கு ஆதரவாக யாரும் இல்லைன்னு ஃபோன் பண்ணுறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஊழியக்காரங்களே சொல்கிறாங்க, ஐயா நான் பெரிய ஊழியெல்லாம் செஞ்சேன் ஐயா, கனமான ஊழியெல்லாம் செஞ்சேன் ஐயா, நிறைய இடத்துக்கெல்லாம் போனேன் ஐயா, இன்னைக்கு எனக்கு தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன்ற. இந்த ஊழியக்காரருடைய அனுபவங்கள் என்ன? அந்த ஒரு ஊழியக்காரருடைய அனுபவத்துடைய சாட்சி என்ன? இங்க இருக்கிற ஊழியக்காரர்களை பார்த்து கேட்கிறேன், இயேசுநாதர் சொன்ன வார்த்தை நாம சொல்ல முடியுமா? எடுத்தவர்களும் வாசித்து பார்க்கலாம். யோவானின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன்.
நான் தனித்திரேன்,
பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
பிதா என்னோடு கூட இருக்கிறார். இயேசுநாதர் சொல்றாரு பாருங்க, என் கூட இருக்கிற சாப்பிட்ட நீங்க, அரட்டாட்ச நீங்க, கலாட்டா பண்ண நீங்க இல்லையா, அற்புதங்களை அடையாளங்களை பார்த்த நீங்க எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, என்னை விட்டு போயிடுவீங்க. ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள்லாம் போயிட்டா நான் தனியாளுன்னு நினைக்கிறீங்க. No no no. இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவர், என்னை இந்த உலகத்திற்கு ரட்சிப்புக்காக அனுப்பின கர்த்தரின் ஆவியானவர் என்னை தனியே விடுவது கிடையாது. நான் தனியே இருக்க மாட்டேன். உலகத்தின் மனிதர்களாகிய உலகத்தை சகோதரர்கள் சகோதரிகளாகிய நீங்கள், எங்கள் அப்பா அம்மா எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் என்னை கைவிட்டாலும், என்னை உருவாக்கின கர்த்தரின் ஆவியானவர், என்னை ஊழியத்திற்கு அனுப்பின கர்த்தரின் ஆவியானவர் என்னை தனியே விடுவது கிடையாது. இந்த வார்த்தை எத்தனை ஊழியக்கார் சொல்ல முடியும்?
சார், நான் அல்லேலூயா கேட்கல. இயேசுநாதர் சொல்கிற மாதிரி தைரியமாக துணிச்சலா. ஏன்னாக்கா இயேசுநாதர் வந்து விசிபிள், அவர் சரீர பிரகாரமாக எல்லாராலையும் பார்க்க முடியும். அப்படிதான் பார்த்து பேசினார் எல்லாருக்கும் இல்லையா? ஆனால் அவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியம் பேசுவார், இன்விசிபிள், ஆவியை குறித்து பேசுவார். மனிதனை பார்க்க முடியும், ஆவியை நம்மால் பார்க்க முடியாது. பார்க்க முடியாத அந்த ஆவியானவரை குறித்து இயேசுநாதர் சாட்சி கொடுக்கிறார். I am not alone, my Father is in me. இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. தாய் என்னை மறந்தாலும் தகப்பன் என்னை மறந்தாலும் அவர் என்னை மறப்பது இல்லை. இந்த சவால் வந்து ஊழியக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக சொல்லும்போது தனியாக சொல்கிறார். இதே இயேசுநாதர் வந்து ஒரு இடத்துல பிரச்சனை பெருசாக இருந்திருக்கும் இல்லையா? அவரை பிடிக்க வர நேரத்தில் ஒரு ஆள் என்ன பண்ணுவான், கத்தி எடுத்து வெட்டுருவான். அது என்ன செட்டப் பண்ண புரியல. அது இயேசுநாதர் கூட இருக்கும்போது ஒரு ஆள் கத்தி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அது அவனுடைய தனிப்பட்ட விஷயமா இல்லை அது டீம் ஒர்க்கான்ட்டு தெரியாது. எல்லாமே ஃபெலோஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஒர்க் ஒன்று இருக்கும். சாப்பாடு போடும்போது வறுத்த மீன் வச்சுட்டே வராங்கன்னு வச்சுங்களேன், பிடிக்கலன்னு வச்சுக்க ஒரு ஆளை, எல்லாருக்கும் 2 மீனுன்னாக்கா அவனுக்கு ஒரு மீன் வைப்பான். அது மாதிரி சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டியப்பட்ட ஆளுக்கு 4 பீஸ் வைப்பான். இன்னொரு ஆளுக்கு ஸ்வீட்டும் வைக்க மாட்டான், சிக்கனையும் வைக்க மாட்டான். அவன் கெஞ்சி கூத்தாடி அப்புறம் ஃபெலோஷிப்பில் செக்ரட்டரி பிரசிடென்ட் போய் சண்டை போட்டு, யோ நான் கூட சண்டை கட்டுறேன், அவனுக்கு 5 பீஸ் வச்சான், அங்கே ஸ்வீட் வச்சான், அங்கே 2 மீன் வச்சான், இங்கே எனக்கு சிக்கனை வைக்கலை ஸ்வீட்டை வைக்கலை, ஒரே ஒரு வால் துண்டு மீனை மட்டும் கொடுத்தான். அது மாதிரி ஒரு நெட்ஒர்க்கில் வந்து எல்லாமே ஒரு சீக்ரெட் ஒன்று இருக்கும். இந்த ஊழியக்காரங்களாம் வந்து லேஸ் பட்டவங்களே கிடையாது பார்த்தீங்களா, தெரியுமா உங்களுக்கு? இந்த ஊழியக்காரங்களுக்கு லீடராக வர்றாரு பார்த்தீங்களா, அவர் பயங்கர கிரிமினலாக இருப்பார். ஆமாம், நான் பார்த்துருக்கேன். நீங்கள் அரசியல் பண்ணாமல் ஒரு ஃபெலோஷிப் பண்ண முடியாது. அது ஜெப கோபுரமாக இருக்கட்டும், அது ஜெப வீரர்களாக இருக்கட்டும், தீர்க்கதரிசிகளாக கூட இருக்கட்டும், எல்லாம் ஒரு அரசியல் பண்ணுவாங்க பாருங்க. அது எல்லாம் முடிச்ச பிறகு ஒரு 2 வருஷம் வந்து சொல்லுவாங்க, அங்கே ஒரு சண்டை வச்ச யார் காரணம் தெரியுமா? யார் ஐயா? நான் தான். 2 வருஷம் வந்து சொல்லுவாங்க.
எடுத்தவர்கள் நாம் வாசிக்கலாம். மத்தேயுவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம். மத்தேயு, the book of Matthew, chapter 26 verses 53.
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால்,
நான் இப்பொழுது பிதாவை வேண்டிக் கொண்டால்,
அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை,
12
லேகியோனுக்கு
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 அதிகமான
அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா?
அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று
நினைக்கிறாயா?
என்னை வந்து நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத. யாரு? இயேசுநாதர் சொல்றாரு. எங்க பேசணுமோ அங்கே பேசுறாரு பாருங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை எங்க டேடி கையில் நான் சொன்னேன்னாக்கா எத்தனை லேகியோன்னு இந்த 12 வந்து பைபிளில் விடவே மாட்டான் பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் 12 12ன்னு வந்துன்னே இருக்கும். சரி, இருக்கட்டும். இந்த லேகியோன்ல அவர் என்ன சொல்றாரு? 12க்கு மேல அதிகமான தூதர்கள் என்றார். லேகியோன பைபிளில் வந்து என்னன்னு சொல்றாங்க? பிசாசு பிடிச்சவன்றாங்க. இப்போ இந்த பிசாசுகள் எல்லாம் கர்த்தர் கட்டளை கொடுத்தால் என்னவா மாறும்? தூதர்களாக மாறுவார்கள். இவர் என்ன சொல்றாரு? ஒரு லேகியனுடைய பிரச்சனையை உங்களால தாங்க முடியாது. ஒன்று போய் என்ன பண்ணிடும்? நோ, 7 கூட்டு வரும். இந்த ஏழையும் நீ என்ன பண்ண மாட்ட? தாங்க மாட்ட. நான் உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். நான் எங்கள் டேடி கையில் நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன்னாக்கா 12க்கும் மேற்பட்ட லேகியோன்களை தூதர்களாக அனுப்புவார். இப்போ யோசிச்சு பாருங்களேன். ஒரு லேகியோன் வந்து ஏசாமி மீட் பண்ணுறாரு. ஏசாமி மீட் பண்ணது எத்தனை லேகியோன்னு? ஒரு லேகியோன் தான். பேர் என்னன்னு கேட்டால் அவன் என்ன சொன்னான்? அநேகர் இல்லையா? அநேகர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பன்றிகளுடைய கணக்கை போடுங்களேன். 2000 பன்றிகள். ஒரு லேகியனுக்குள்ள 2000னாக்கா 12ன்னா எவ்வளோ ஐயா? 24,000. பேய்களா, பிசாசுகளா, தூதர்களா? ஏங்க, பைபிள் ஸ்காலர்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். இயேசுநாதர் வந்து மாற்றி பேசுகிறாரா இல்லை தப்பாக பேசுகிறாரா? 12க்கு மேற்பட்ட லேகியோன் தூதர்களை அனுப்புவார் அப்படின்னா இங்கே என்னை பிடிக்க வந்தீங்க பார்த்தீங்களா? நீங்கள்லாம் காற்றிலே பறந்து போகின்ற பதரை போல காணாமல் போயிடுவீங்க.
ஒவ்வொரு தூதரும் அடிச்சான்னாக்கா, ஒவ்வொரு பிசாசும் ஒவ்வொரு தூதரும் அடிச்சான்னாக்கா, இந்த போர் சேவகர் நீங்கள்லாம் என்ன பண்ண மாட்டீங்க, உங்கள் ட்ரைனிங் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். டெய்லி உங்களுக்கு 10 சப்பாத்தி, 2 சிக்கன் ஃபுல் கோழி சாப்பிட்டு டெய்லி ரம்மு குடிச்சிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துருக்கிறீங்க. ஒரே ஒரு லேகியன் ஒரு அடி அடிச்சான்னு வச்சுங்க, எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சான்னு அர்த்தம்? 2000 பேர் சேர்ந்து அடிச்சான். யோசித்து பார்த்துங்க. இப்போ என்னை தொடலாமா, நீங்கள் தொடக்கூடாதா? என்னை நீங்கள் பிடிக்கலாமா, பிடிக்கக்கூடாதா? என்னை நீங்கள் தண்டிக்கலாமா, தண்டிக்கக்கூடாதா? தீர்மானம் பண்ணுங்கன்னு. இந்த மிரட்டல் அனுபவம் நிறைந்த மிரட்டலா, அதிகாரம் நிறைந்த மிரட்டலா, ஆவிக்குரிய மிரட்டலா? எலிசா என்கின்ற ஒரு மனிதன் தன்னுடைய ஊழிய நாட்களிலே அவனோடு கூட இருந்த உடன் ஊழியக்காரன் இந்த எலிசா என்கின்ற தீர்க்கதரிசியை பயமுறுத்தினான். ஐயோ, நாம் என்ன செய்ய போகிறோம்? இங்கே திரளான குதிரைகளும் இராணுவ வீரர்களும் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பயமுறுத்துறவங்களெல்லாம் பார்த்து எந்த சபை போதகரும் பயப்படவே மாட்டான். இந்த மாதிரி பயமுறுத்துறவங்களை பார்த்து எந்த தீர்க்கதரிசியும் பயப்பட மாட்டான். ஏன்னா நாங்கள் எல்லோரும் இயேசுவின் ரத்தத்தினால் மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். நாங்கள் எல்லோரும் இந்த உலகத்தை கலக்குகின்ற பரிசுத்த ஆவியினுடைய வரங்களை பெற்றவர்கள், வல்லமைகளை பெற்றவர்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார்.
அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும்
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
நம்மோடு இருக்கிறவர் அதிகம் என்றார்.
அதிகம்.
15ஆம் வசனம்.
தேவனுடைய மனுஷரின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான்.
இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான்.
அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி,
அப்பொழுது அந்த வேலைக்காரன் எலிசாவை நோக்கி, ஐயோ
ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
என்ன? அதற்கு அவன் அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும்
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார்.
நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார்.
அதிகம்.
அங்க இருக்கிறது மொத்தமாக எத்தனை பேர் தான்? வேலைக்காரன், ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அந்த தீர்க்கதரிசி சொல்றது என்ன சொல்றாரு? அங்க ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க கூடவும் ஒரு கும்பல் இருக்கு, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்றார் இல்லையா? அன்மெஷரபிள். என்ன தைரியம் பாருங்களேன்.
இங்க பார்த்தீங்கன்னா உலக ரட்சகர் என்ன சொல்லுவார்? லேகியோன் என்னுவார், 12க்கு மேலே என்னுவார். இங்கே வேறு என்ன சொல்றாரு? தனியாளா அப்படியே அவரை பார்த்து என்ன பண்ணாடே, பயப்படாதடா, உனக்கு தெரியாதடா. இன்றைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் அப்படிதான். ஒரு பயமுறுத்துகிற ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனே இருக்கிற எல்லா பாஸ்டர்களுக்கும் எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, எங்களை இது மாதிரி நாளைக்கு கொல்ல போகிறாங்களா, இது மாதிரி நாளைக்கு எங்கள் சர்ச்சை இடிக்க போகிறாங்களா, பைபிள் எல்லாம் போட்டு கொளுத்த போகிறாங்களா, நாளைக்கு எங்களை ஆராதனை நடத்த விடாமல் தடுக்க போகிறாங்களா, ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. இங்கே எலிசா மாதிரி ஒரு தைரியம் ஒரு துணிச்சல், இயேசுநாதரை மாதிரி ஒரு தைரியம் ஒரு துணிச்சல் இல்லைங்க. ரொம்ப கஷ்டம். ஃபோன் பண்ணி மிரட்டுறான்னு வச்சுங்களேன், நாளைக்கு நீ எப்படி சர்ச்சை நடத்துகிற பார்க்குற, உடனே நம்ம என்ன சொல்லலாம், வந்து பாரு, உனக்கு தனியாக ஒரு சேர் போடுறேன், உனக்கு ஸ்பெஷலாக ஒரு பைபிள் ரீடிங் தரேன், உனக்கு சாட்சி நேரம் தரேன், வந்து பேசு, நல்லா புது மைக் வாங்கி தரேன், ஏன் சர்ச்சை இடிக்க போகிற, ஏன் ஆராதனை நடத்த போகிற, நான் உனக்கு மைக் தரேன் வா, நீ வந்து பேசு, உன் கடவுளை பற்றி பேசு, உன்னை பற்றி பேசு, நீ பேசுகிற பிறகு எனக்கு முன்னாடி சேர் தரேன், நான் பேசுகிறேன், பைபிளை பற்றி நான் பேசுகிறேன், இயேசுநாதரை பற்றி நான் பேசுகிறேன், உட்காந்து கேளு. அப்புறமா என் பிரசங்கத்தை கேட்ட பிறகு சர்ச்சை நீ இடிக்கலாமா, ஆராதனை நிறுத்தலாமா, அப்புறம் பார்த்துக்கலாம். அவசரப்படாத, கோவப்படாத, நான் ஒன்றும் புது கேட்டு வர உனக்கு வாங்கி தரேன், புது சமுட்டியும் வாங்கி தரேன், என் சர்ச்சை சாவியை உன்னாட்ட கொடுத்துட்றேன், நீயே வந்து சர்ச்சை தர. Give them opportunity. அவள்தான். நீ இடி ராஜா, யாராவது நிறுத்து, உங்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் எங்களோடு கூட இருக்கிறவர் அதிகம் அநேகர். நீ வந்து அவங்க கூட எல்லாம் சண்டை போட முடியாது. இவன் எலிசா சொல்றது என்னன்னாக்கா ஆவிக்குரிய இல்லையா, ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தில் பேசுறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஜெபம் பண்ணுவாரு, இந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தரலான்னுவாரு. அங்கே கடவுள் உடனே வேலை செய்யறாரு பாருங்க. அது வாசிங்க.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தார்.
இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும்
இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும்
குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை
அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டார்கள் இல்லையா?
அவன் கண்டான். வேலைக்காரன் கண்டான்.
இது என்ன த்ரில்லிங் பாருங்க.
இவன் பார்த்தது விசிபிள், எதிரிகளுடைய படை, குதிரை, ஒன்று வெள்ளை குதிரை, இன்னொன்று கருப்பு குதிரை, இன்னொன்று ப்ரௌன் கலரு, இப்படிலாம் கருப்பு வெள்ளை கலந்தது, இதெல்லாம் கலந்த குதிரைகள். மேலே போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் குதிரை மேலே உட்காந்துக்கிறவன்லாம் அப்படியே ஒரு மாதிரி இரும்பு கவசம், ஒருத்தன் கருப்பாக இருந்தான், ஒருத்தன் தலை கவசம், ஒருத்தன் பட்டயம், ஒருத்தன் கம்பீரமாக இருந்தான், ஒருத்தன் ஒல்லியாக இருந்தான். இதெல்லாம் அந்த பட்டணம் முழுவதும் சூழ்ந்திருக்கிறது, விசிபிள் இல்லையா? எலிசா ஜெபம் பண்ண பிறகு அந்த வேலைக்காரன் என்ன பார்க்குறான்? அக்கினிமயமான குதிரைகள், அப்படியே ரதங்கள், அப்படியே மறந்துட்டான். அந்த மாதிரி காட்சியெலாம் நமக்கு அனுபவங்கள் உண்டா? நான் மறுபடியும் இன்னொன்றில் வந்து நான் கன்க்ளூஷன் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஊழியக்காரர்கள் யாரும் நம்ம தனிப்பட்டவர்கள் கிடையாது. அதை இயேசுநாதருக்கு அப்புறம் வந்த சில கடிதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், the book of Hebrew 12th chapter first verse.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள்,
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள். போதுமா? போதும். நமக்கு முன்னாடி இந்த மரிச்சு போனா பார்த்தீங்களா பரிசுத்தவான்கள், அவங்களெல்லாம் எத்தனை பேருன்னு சொல்றாங்க? லட்சமா கோடியா? மேகம் போன்ற இத்தனை திரளான மேகத்தை போய் நீங்க என்ன பண்ண முடியாது? நட்சத்திரத்தையே எண்ண முடியாதுன்னாக்க மேகத்தை போய் எண்ண முடியுமா? கடலின் மணலையும் எண்ண முடியாது, நட்சத்திரத்தையும் எண்ண முடியாது. ஒரு சவாலை விட்டார், முடிஞ்சான்னு எண்ணிக்கொண்டார். இங்க என்ன சொல்றாங்க பரிசுத்தவான்கள்? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள். பரிசுத்தவான்கள் உங்களுக்கு முன்னே மரித்து உங்களுக்கு சாட்சியாக வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட மேகம் போன்ற திரளான சாட்சிகள் பரிசுத்தவான்கள் உங்களுக்கு முன்னே இருக்க பொழுது நீங்கள் திகைக்க வேண்டியது என்ன? கலங்க வேண்டியது என்ன? பயப்படாதீங்க. கோலியாத் எவ்வளோ நாளைக்கு மிரட்டிட்டு இருந்தான்? அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க, அவங்க அண்ணன் தம்பிங்க கோலியாத்தை தாவீது கொன்று போடுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தாவீதுடைய சகோதரர்கள் கோலியாத்தின் சகோதரர்களை முற்றிலுமாக அழித்து போட்டார்கள் அப்படின்னு இருக்கும். இந்த வம்சமே இல்லாத அளவுக்கு அடி பிச்சு எடுத்துட்டாங்க. அதனால பயப்படாதீங்க ஊழியக்காரர். எங்களை பிரசங்கம் பண்ண விட மாட்றாங்க, சர்ச்சை பூட்டுறேன்றாங்க, பூட்டட்டும். நமக்கு சுப்ரீம் கோர்ட் இருக்குது சார், கலெக்டருங்க இருக்கிறாங்க, நீதிபதிகள் இருக்கிறாங்க, மத சட்டம் இருக்குது, வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, தர்மசாலிகள் இருக்கிறாங்க. இவைகளை காட்டிலும் 12க்கும் மேற்பட்ட லேகியர்கள் இருக்கிறாங்க சார். இவைகளை காட்டிலும் மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இருக்காங்க சார்.
அதிகமான அக்கினி ரதங்கள் இருக்கு சார். ப்ளீஸ், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக ஊழியக்காரர்களை கர்த்தர் எப்பொழுதும் கைவிடுவதே கிடையாது. ஊழியக்காரருடைய சுகத்தை, ஊழியக்காரருடைய சந்தோஷத்தை கர்த்தர் என்ன பண்றாரா விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பலன் கொண்டு திடமனதாய் இருந்து பரிசுத்த ஆவியிலே நிரம்பி நான் ஜெபிக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இயேசுநாதர் அதை தான் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். உலகம் நல்ல உலகமா கெட்ட உலகமா? மோசமான உலகம். உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா? என்னங்க ஊழியக்காரங்க இல்லை சார், ஊழியக்காரங்கெல்லாம் கெட்டவங்களா நல்லவங்களா? இயேசுநாதரே சொல்லுவாரு. ஏன் சார் ரொம்ப வைக்கிறீங்க? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறீங்க. நம்ம பொல்லாதவங்களா இருந்தாலும் பக்கத்து வீட்டு குழந்தை வந்து கேட்குதுன்னா கதவு சாத்திடுவோம். நம்ம குழந்தை கேட்குதுன்னா ஊட்டி விடுவோம். அப்படிதான் செய்றீங்களா நீங்க? இல்லை. சரி, மனிதர்களை குறித்து எச்சரிக்கையா, பெயெல்செபூலை பற்றி எச்சரிக்கையா இருங்க, லேகியோனை பற்றி எச்சரிக்கையா இருங்க, 7 விதமான ஆவிகளை குறித்து எச்சரிக்கையா இருங்க, 2000 பிசாசுகளை கொண்ட ஒரு மனிதனை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்ல வேண்டும் இல்லையா? நல்லதையும் கெட்டதையும் வச்சிருக்கிற இந்த நாக்கு உள்ள மனிதனை குறித்து எச்சரிக்கையாக இருங்க. ஸோ பாஸ்டர்களாகிய நாம பாஸ்டர்களுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையாக இருக்கணும். பரலோக ராஜ்யம் சில நேரங்களிலே இந்த அபிஷேகம் பெற்றவர்களை சோதிக்கும். அது உனக்கு தனிப்பட்ட ஒரு சோதனையாக இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஃபெலோஷிப் அப்படின்னாக்கா ஒரு டீம் ஒர்க்கு தான் இது. ஆக்சுவலாக இயேசுநாதர் அறிவாளியா, தர்மசாலியா, ஞானவானா? அப்ப அறிவாளி இல்லையா அவரு? எல்லாம் கலந்த ஒரு பொக்கிஷம். யாரு? இயேசுநாதர். நாம அவருடைய பிள்ளைகள் பொக்கிஷமானவர்களா நாசமா போனவங்களா? ஏன் இன்னைக்கு 200 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களா எங்க போட்டான்? இன்னொரு ஃபெலோஷிப் போட்டான் சார். இவங்க நல்லவங்களா? இந்த 200 ரூபாய் எவ்வளவு நாளைக்கு வந்துடும்?
ஒரு நாளைக்கு போதுமா 200 ரூபா? பத்தாது. 500 ரூபா, 1000 ரூபா, 10,000, எவ்வளோ கொடுத்தா பத்தும்? எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. மருந்து மாத்திரைகள் தேவை. பேராசிட்டமால், இந்த தலைவலி போவதற்கு. பொதுவாக இந்த தொழுநோய் வந்தால் உடல் முழுவதும் வலியாகவே இருக்கும் எப்பொழுதுமே. ஏனால் அது ஒரு விதமான உஷ்ணத்தினால் வருகின்ற ஒரு நோய் என்று சொல்லுகிறார்கள். எனவே தொழுநோயாளிகள் மீன்களை போன்றவர்கள். மீன்கள் எப்பொழுதுமே தண்ணீருக்குள்ளாக தான் இருக்கும். தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அந்த மீன்கள் செத்து போய்விடும். லெப்ரசி என்பவர்கள் வெயில் காலங்களிலே, பகல் நேரங்களிலே தண்ணீரை எடுத்து தங்கள் மீது ஊற்றிக்கொள்வார்கள். ஈரமான டவலை கட்டிக்கொண்டே இருப்பாங்க. ஏனால் அந்த உடல் உஷ்ணம், அந்த எரிச்சல் அவர்களால் தாள முடியாது. எனவே வெறும் வயிற்றிலே ஆகாரம் இல்லாத நேரத்திலே மாத்திரைகளை கொடுத்தால் அது வயிற்றுக்குள் சென்று அல்சர் வந்துடும். ஏற்கனவே தொழுநோய் இருக்கிறது அவர்களுக்கு. நாம் வெறும் வயிற்றிலே அந்த மாத்திரைகளை கொடுத்தால் அல்சரை நாமளே கொண்டு வரக்கூடாது. எனவே இந்த அல்சர் மற்ற மற்ற நோய்கள் எல்லாம் வராமல் இருப்பதற்கு அவர்களுக்கு ஆகாரம் தேவை. எனவே அவர்களுக்கு நான் அரிசி கொடுக்கிறேன். அரிசி, அந்த மருந்து மாத்திரை, பேண்டேஜ், காட்டன் போன்றவற்றை நான் உங்களிடத்திலே ஒரு அன்பின் வேண்டுகோளாக, கிறிஸ்துவின் ஊழியமாக இதை நான் கேட்கிறேன். உங்களால் வந்து அந்த இடத்திற்கு செய்ய முடியாது என்று சொன்னால், அவர்கள் மலை அடிவாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களே அவர்களை கொண்டு போய் அங்கே உட்கார வைத்து விட்டார்கள். எனவே அந்த மலை அடிவாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் தேடி சென்று அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை, இந்த பேண்டேஜ், பஞ்சுக்களை கொடுத்துக்கிறோம். இவைகளோடு கூட தேவையான அன்றன்று உள்ள அப்பம், அன்றன்று உள்ள ஆகாரம் சாப்பிடுவதற்கு அரிசியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சில மளிகை பொருட்களையும் நாங்கள் தருகிறோம். எனவே உதவி செய்கின்ற அன்புள்ளம் கொண்டவர்கள், தூக்கத்திலே உதவி செய்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறவர்கள், கர்த்தரின் ஆவியினால் ஏவப்பட்டவர்கள், பிறப்பிலிருந்தே ஏழைகளுக்கு உதவி செய்கின்ற அநேக திரள் கூட்டத்து மக்கள் இருக்கிறீர்கள். உங்களை கர்த்தர் அடையாளம் கண்டு இருக்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். எதற்கு? ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, அங்கவீனமானவர்களுக்கு, நோய் கொண்டவர்களுக்கு, வியாதியிலே படுத்திருக்கிறவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே சிலரை கர்த்தர் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் முன் வாருங்கள். இந்த தொலைக்காட்சியிலே காட்டப்படுகிற தொலைபேசியிலே நீங்கள் பேசுங்கள். இந்த தொலைக்காட்சியிலே காட்டப்படுகின்ற என்னுடைய ஆஃபீஸ் விலாசத்திற்கு நீங்கள் லெட்டர் எழுதுங்க அல்லது மணி ஆர்டர் பண்ணுங்க. உங்களுடைய பணங்களை வர முடியாதவர்கள், நேரடியாக சென்று சேவை செய்ய முடியாதவர்கள் கூகுள் பே, பேங்க் அக்கவுண்டில் உங்களுடைய உதவிகளை நீங்கள் கொடுங்கள். அந்த பணத்தின் மூலமாக நாங்கள் அரிசிகளை வாங்கி, மருந்து மாத்திரைகளை வாங்கி இப்படிப்பட்ட தொழுநோயாளிகளுக்கு நாங்கள் மாதந்தோறும் கொடுப்பதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இவருடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அநேக காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். இப்படிப்பட்ட தொழுநோயாளியுடைய சுகத்திற்காக, உடைய தேவைகளுக்காக, அன்றன்று உள்ள ஆகாரத்திற்காக எல்லோரையும் ஜெபிக்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். உதவி செய்கின்ற எல்லோரையும் கர்த்தர் சந்திக்கிறார். ஏழைகளுக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். நாம் எந்த அளவிற்கு கர்த்தருக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவிற்கு கர்த்தர் நமக்கு திருப்பி கொடுப்பார், அதற்கு மேலாகவும் கொடுப்பார். ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்துவிட்டு ஜெபித்து பாருங்கள், கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். அப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்தே, ஆவலாய் சுன்னை அழைக்கிறாரே, ஆவலாய் சுன்னை அழைக்கிறாரே. இயேசுவல்லாது ரட்சிப்பு தரவும் ரட்சகர் வேறு.